THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை புழல் ரெட்டேரி பகுதியில் அமைந்துள்ள மதகை சென்னை மாநகர மேயர் பிரியா ஆய்வு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் ஏரியின் அளவு கணிசமாக அதிகரித்து கொண்டே வருகின்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை ஆய்வு மேற்கொள்ளும் வகையில் சென்னை ரெட்டேரி பகுதியில் அமைந்துள்ள மதகை சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். சென்னை புழல் முப்பத்தி ஒன்றாவது கழக பொறுப்பாளர் அன்பில் மகேஷ் வரவேற்று ஏரியின் தன்மையை குறித்து விளக்கம் அளித்தார். தொடர்ந்து அதிகாரிகளிடம் ஏரியின் கொள்ளளவு மற்றும் மதகு வழியாக வெளியேற்றப்படும் நீரின் அளவு ஆகியவற்றை கேட்டறிந்தார். மேலும் வருகின்ற மழைக்காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொண்டு வரும் நடவடிக்கை குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், முப்பத்தி ஒன்றாவது வட்ட பிரதிநிதிகள் நாகராஜ், சூசைமுத்து, ரமேஷ், குணபூஷணம், இளைஞரணி உதயகுமார், பிரகாஷ், சமூக சேவகர் பாலகணேசன், மகளிர் அணி பகுதி துணை அமைப்பாளர் பிரேமா, பாபு, தொண்டரணி கவிதா, மோகன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.